இந்த வீடியோவில் இன்றைக்கி தாஜ்மஹால் பற்றி தான் பார்க்க போகிறோம். தாஜ்மஹால் பார்த்தா இந்தியாவில் உள்ள நினைவு சின்னங்களில் ஒன்றாகும். இது எங்கே இருக்குது பார்த்தோன்னா உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது, இந்தியாவில் தான் இருக்குது. இது எப்போ வந்து இது கட்டினாங்கன்னா 1632லேருந்து 1653 கட்டியிருக்காங்க. ஸோ இது கட்டிட கலைஞர் யார் பார்த்தோன்னா உஸ்தாத் அகமது லகோரி அவர் தான் கட்டியிருக்காரு. அப்புறம் கட்டிட முறை பார்த்தோன்னா முகலாய கட்டிடக்கலை அவர் இது பண்ணியிருக்காரு. தெரியும் பார்த்தோன்னா ஒரு 3 மில்லியன்ஸ் ஓகேங்களா. இது வரைக்கும் அங்கே வந்து அந்த தாஜ்மஹாலை பார்த்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா இந்த ஒரு தோற்றம் அங்கே இருக்கிறதோட நம்ம தாஜ்மஹால் கட்டி வைத்த ஷாஜகான் குளத்தில் இதெல்லாம் தாஜ்மஹால் இருக்கக்கூடிய ஓவியங்கள். இதெல்லாம் ஒன் பை ஒன் பை படிச்சுன்னா டீட்டெயில் உங்களுக்கே தெரியும். ஸோ நெக்ஸ்ட்டு கட்டுமானம் அதோட பார்க்குறோம். ஆக்ரா நகருக்கு தெற்கே உள்ள நீளமொன்றில் தாஜ்மஹால் கட்டப்பட்டது. மகாராஜா ஜெய்சிங் என்பவருக்கு சொந்தமான இந்த நிலத்தை பெறுவதற்காக ஷாஜகான் அவருக்கு அக்ரா நகரின் மையப்பகுதியில் பெரிய நிலமொன்றை வழங்கினார். ஏறத்தாழ 3 ஏக்கர் நிலப்பரப்பை கொண்ட பகுதி அழகப்பட்ட மண் நிரப்பி இருக்கப்பட்டது. ஸோ இதெல்லாம் நீங்களே ரீட் பண்ணி பாருங்கள். ஸோ தாஜ்மஹாலை பற்றி விவேகானந்தர் என்ன சொல்லியிருக்காரு அதை இப்போ பார்க்கலாம். சுவாமி விவேகானந்தர் தாஜ்மஹாலை பார்த்தபோது கூறிய கருத்து: இங்குள்ள சலவை கல் துண்டு ஒன்றை பிழிய முடியுமானால் அதிலிருந்து கூட அந்த அரசின் காதலும் சோகமும் சொட்டும். இதன் உள்ளே உள்ள அழகு வேலைப்பாட்டை கற்க வேண்டுமானால் ஒவ்வொரு சதுர அங்குலத்திற்கும் 6 மாதமாவது தேவைப்படும். இது யார் சொல்லியிருக்காங்க பார்த்தா ஸோ விவேகானந்தர் வந்து தாஜ்மஹாலை பற்றி அவருடைய கருத்தை வந்து ஸோ இங்கே சொல்லியிருக்காரு. This video sponsored by Buymote Shopping app.